இன்றைய வெளிச்சத்தின் அன்பு வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு என்று நினைக்கிறேன். வீட்டிலிருந்து எங்களுடைய தாத்தா ஏதோ ஒரு இடத்திற்கு புறப்பட்டு போனார். அவரோடு போக வேண்டுமென்ற ஆசை. கேட்டோம்னா கூட்டிகிட்டு போக மாட்டார். அதனால் பின்னாலேயே அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனேன். வெகு தூரத்திற்கு ஃபாலோ பண்ணேன். எங்கே போனாலும் அவர் வைத்த கண் வாங்காமல் பின்பற்றி கொண்டே வந்தேன். திடீரென்று ஒரு முறை அவர் திரும்பி பார்த்தபோது என்னை பார்த்து விட்டார். என்னங்க வந்திருக்கார், தொலைஞ்சு போயிருந்தால் என்னடா செஞ்சுருப்பார்? அதான் சொன்னேன், உங்களையே வச்ச கண் வாங்காமல் நான் பின்பற்றி கொண்டே வந்தேன் என்று சொன்னேன். இறுதியில் என்னை ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்தார். பாருங்கள், தொலைந்து போகாதபடிக்கு அவரை மாத்திரமே நான் நோக்கி பார்த்து கொண்டு போனதால் வழிதவறி போகாமல் அவரை நான் பற்றி கொண்டேன். இயேசு கிறிஸ்துவன் சொல்லுகிறார், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவான் என்று சொல்லி. ஆம், இயேசுவை மாத்திரம் நாம் பின்பற்றுகிற போது நித்திய ஜீவனை பெற்றவர்களாய் பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும்.